Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
ஊற வச்சேன். அதனால் பட்டாணி நல்லா ஊறலை, ஒரு 3 ஹவர் என்னவோ தான் ஊறிச்சு. நம்ம அதனால் ஒரு 10 விசில் விட்டால் நல்லா வேகும். இப்போ நான் உப்பு சேர்த்து நான் வேக வச்சிடுறேன். ஒரு 10 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ ஒரு 4-5 விசில் வந்துடுச்சு. நம்ம அந்த சைடு தூக்கி போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த இடத்துல வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளிப்பு, தேங்காய் லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம கடுகும் சீரகமும் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. பெருங்காயம் லைட்டாக சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க சுண்டலை சேர்த்துடலாம். ஜஸ்ட்டு லைட்டாக நம்ம பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் சூடு ஏறினா போதும். நம்ம உப்பு வேகும் போதே போட்டிருக்கோம், பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம பரட்டி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் நம்ம துருகி வச்சுருக்கோம். ஒரு 2 பத்தம் சேர்த்தா போதும். இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது பீச்சில் விற்கிற சுண்டல் போலேயே இருக்குங்க. நம்ம மாங்காய் துருவி சேர்த்தோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எங்களுக்கு மாங்காய் கிடைக்கல. இப்போ சுண்டலில் உப்பு இருக்கா பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக பரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். சுண்டல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வாழை இலை இருக்குது, நம்ம அதில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வாழை இலை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டோம். சுண்டல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா மழை பெய்யுதுங்க. சூப்பராக மழை பெய்யுது. நல்லா இடி மழை ஒரு ஆஃப் அன் ஹவராக பேஞ்சிட்ருக்கு. நம்ம சுண்டல் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம சுண்டல் சாப்பிட்லாம். நல்லா இருட்டிகிட்ருக்கு. மணி 4 தான் ஆகுது. ஆனால் நல்லா மழைங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.